ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இன்றைக்கி சிறகடிக்கஆசை சீரியல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். அதில் கிறிஸ்தை டெஸ்ட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. உடனே கிறிஸ் வந்து ஐயோ ஆப்பிள் எடுக்கிறானே என்ன செய்கிறானே சொல்லி மீனா முத்தெல்லாம் டென்ஷனாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் மகேஸ்வரி டென்ஷனாக இருக்காங்க. கடைசியாக வந்து ஆப்பிள் எடுத்துறான். உடனே ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் ஓடி வந்து கட்டி பிடிச்சி முத்து வந்து சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் இந்த பையன்கிட்ட வந்து ஓடி வந்து சாரி சொல்கிறாரு. அந்த பையனும் சாரின்னு சொல்லி இன்னும் கிறிஸ்து அவனு கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாயிடுறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். இதை பார்த்துட்டு முத்து வந்து சந்தோஷப்படுறாரு. அண்ணாமலைக்கு வந்து கால் பண்ணுறாரு. உடனே அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா வந்து யாரோ ஒருத்தர் ஊராம்பிள்ளைக்கு நீங்கள் எதுக்கு இப்போ இப்படி சந்தோஷப்படுறீங்க, என்ன உங்கள் பிள்ளைய? ஆமாம், அன்றைக்கி முத்துவும் என்னால் தடுக்க முடியல, என் பெத்த பிள்ளையை தடுக்க முடியல, அதுக்கு தான் நான் ஆறுதல் தேடி இருக்கேன், இன்றைக்கி என் மனசுக்குள்ளே இருக்கு, நான் கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னமோ நம்ம வீட்டுக்கு இந்த பிள்ளைங்க சம்மந்தம் இருக்க மாதிரி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து ரோகிணி வீட்டுக்கு மகேஸ்வரி வராங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ரோகிணி. அப்போ வித்யா வராங்க. இது எல்லாமே முத்துவால் தான் நடந்து. முத்து மீனாட்ட பேசாமல் உன் குழந்தைய தத்து கொடுத்துட்டு நான் இங்கே சும்மா உட்கார சொல்கிறியா சொல்லி திட்டுறாங்க. சரி சரி அதை விடு, எப்படியாவது அந்த கிறிஸ்தை இங்கே எப்படி கூப்பிட்டு வரலாம்னு சொல்லி பிளான் பண்ணி அதை பண்ண அம்மாட்ட போய் ஃபோன் பண்ணுறேன். அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, கிறிஸ்தை வந்து உடனே கூப்பிட்டு வரணும், அதுக்கு காரணம் நீ தான், உடனே பரப்பிட்டு நீ வா அப்படி சொல்கிறாங்க. உடனே அம்மா சரி நான் வரேன் அப்படி சொல்கிறாங்க. எப்பா பயங்கரமான ட்ராமாக்காரி நீ அப்படி சொல்லி எல்லோரும் கேலி பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை வச்சு விஜயா ஒரு ட்ராமா போடுறாங்க. பிஹெச்டியில் எப்படியாவது நம்ம வந்து டாக்டர் பட்டம்.